நம்ம Super Singer John Jerome பொறுத்த வரைக்கும் அவர் டைட்டில் வின்னரா வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் அவரை நிறைய ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்ல ஸ்பெஷல் கெஸ்டா கூப்பிட்டு அவரை பாராட்டிட்டு வராங்க. அவர் ஏழ்மையான நிலையில இருந்தாலும் இப்ப காலேஜ் படிக்கும் போது இந்த சின்ன வயசுலயே நிறைய விஷயங்களை சாதிச்சு டைட்டில் வின்னராகவும் வெற்றி பெற்றிருக்காரு. இதன் காரணமா அவர் நிறைய ஸ்கூல் படிக்கிற குழந்தைகளுக்கும் காலேஜ் படிக்கிற பசங்களுக்கும் இன்ஸ்பிரேஷனா இருப்பாருன்ற காரணத்தினால அவரை ஸ்பெஷல் கெஸ்டா கூப்பிட்டு மோட்டிவேஷனல் ஸ்பீச்லாம் கொடுக்க வைக்கிறாங்க. அப்படிதான் இப்ப ஒரு ஸ்கூலுக்கு ஸ்பெஷல் கெஸ்டா போகும்போது அவங்க அம்மா அப்பாவையும் கூட கூப்பிட்டு போய் அவங்களையும் பெருமைப்படுத்தி அங்க இருக்க குழந்தைகளோடலாம் ரொம்பவே சந்தோஷமா பேசி இன்டராக்ட் பண்ணி அங்க இருக்க குழந்தைகளோட சாமையா பாடி அசத்திருக்காரு. நம்ம Super Singer சீசன் ten பொறுத்த வரைக்கும் இதுல பெரும்பாலும் இளையராஜா SPB பாடல்களை பாடி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க ஏழை திறமையான பாடகர் தான் ஜான் ஜெரோம். அதுவும் அவர் டைட்டில் வெற்றி பெற்ற பிறகு ரொம்பவே டவுன் டு எர்த்தா எல்லாருக்கிட்டையும் ரொம்பவே பணிவா நடந்துக்கிறாரு. இதன் காரணமாவே நம்ம ஜான் ஜெரோம் எல்லாருமே அவங்க வீட்டு பையனா நினைச்சு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு வராங்க. அப்படி இருக்க அவர் இப்ப நிறைய இடத்துக்கு ஸ்பெஷல் கெஸ்டா கூப்பிட அவர் அவங்க அம்மா அப்பாவை பெருமைப்படுத்தணுன்றதுக்காக கூட அவங்களையும் கூட்டிட்டு போறாரு. அப்படிதான் இப்ப விழுப்புரத்துல இருக்க எம்ஆர்ஐ சிஆர்சின்ற ஸ்கூல் இன்ஸ்டிடியூஷனுக்கு அவரை ஸ்பெஷல் கெஸ்டா கூப்பிட்டுருக்காங்க. அங்க அவருக்கு ரொம்பவே பிரம்மாண்டமான வரவேற்பு கொடுக்கப்பட்டு அவரை பெரிய அளவுல பாராட்டியிருக்காங்க. அதன் பிறகு நம்ம ஜான் ஜெரோம் அவர்கள் அங்க இருக்க ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் முன்னாடி ரொம்பவே அற்புதமா பேசி அசத்திருக்காரு. அங்க இருக்க குழந்தைகள் அவர் கூட பாடணும்னு ஆசைப்பட அந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டை மேடைக்கு கூப்பிட்டு கேளடி கண்மணி படத்துல இசை ஞானி இளையராஜாவோட இசையில கே ஜே யேசுதாஸ் மற்றும் உமாரமணன் அவர்கள் பாடிய நீ பாதி நான் பாதின்ற மெகாஹிட்டான பாடலை எடுத்து அதை அந்த குழந்தைகள் ரொம்பவே அற்புதமா பாடி அசத்திருக்காரு. இதெல்லாம் பார்த்தா அங்க இருந்த குழந்தைகளும் ரொம்பவே சந்தோஷப்பட்டிருக்காங்க.
நீ பாதி நான் பாதி கண்ணே,
அருகில் நீ இன்றி தூங்காது கண்ணே.
நீ இல்லையே இனி நான் இல்லையே, உயிர் நீயே.
அது மட்டும் இல்லாம ஒரு சின்ன கிராமத்திலிருந்து வந்து இப்ப சூப்பர் Singer ல டைட்டில் வின்னரா வெற்றி பெற்று எல்லாராலையும் பாராட்டப்படுற நம்ம ஜான் ஜெரோம உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும்ன்றதை பத்தியும் அவர் ஸ்பெஷல் கெஸ்டா போற ஒவ்வொரு ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்லயும் அவங்க அம்மா அப்பாவை பெருமைப்படுத்தி அங்க இருக்க பசங்களோட அற்புதமா பாடி ஆசுறதை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் Singer ஐ பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.